என்னை பார்த்து காலுக்குது. ஹாய் அக்கா, பேபி நேம் என்ன அக்கா? பெரியவன் நேம் தீபக், சின்னவன் நேம் சூர்யா. என்ன சாப்பிட்டியாக்கா? நான் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? தீபக் சுவிட்சு போட்டுக்கு தீபக், கொசு கடிக்குது பாரு. அதுக்கு அங்கே சுவிட்சு போடணுமா? ஏங்க சுவிட்சு போடணுமா?
ம்.
எங்கே இருக்குது அதுக்கு? அங்கே போட்டு தான் இருக்குது. சும்மா தான் இருக்கேன். வணக்கம் சகு. லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு, பார்க்கவே முடியல. ஒர்க்கு போயிருந்தேன், அதனால் போட முடில, டைம் கிடைக்கல. நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? இருபத்தி ஏழாவது அப்படியா? போட்டு விட்டேன். ஓகே. இன்று உங்கள் ரீல்ஸ் வீடியோ பார்த்தேன், அருமையாக உள்ளது, வாழ்த்துக்கள். Thank you. காய்ச்சலில் படுத்து இருக்கேன், அதுதான் ஸ்பெஷல் சகோ. ஒய் ஹாஸ்பிட்டல் போனீங்களா இல்லையா? தினம் என்பதற்காக அர்த்தம் வெள்ளி வெள்ளிக்கிழமை தினம் வெள்ளிக்கிழமை, அதனால் அந்த
ஏய், என்ன சொன்ன? கவுல டக்குன்னு
அம்சம்தான் கொடுத்திருக்கிறேன்.
ஹாய் அக்கா, are you fine? லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் லைவை லைக் பண்ணாமல் இருக்கிறவங்க சென்டரில் டபுள் டச் பண்ணி லைக் கொடுங்க. ஹாய். இரண்டு நாளாக ரெஸ்ட் எடுத்தேன், இப்போ பரவாயில்ல சகோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லை, இனிமேல் தான் போய் சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? Black pink happy Valentine's day. உன்னை கண்டதும் கற்பனையில் இருந்தேன், காரணம் கற்றதை மறந்தேன். சூப்பர். ஹாய். இரண்டு நிமிடம் பேசிவிட்டு இருபத்தி நாலு மணி நேரம் நினைக்க வைக்க நினைக்க வைக்க உன்னால் மட்டுமே முடியும்.